இந்த கருத்தரங்கிற்கு என்னை தலைமையேற்க முன்மொழிந்த வழிமன்ற தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கும் வழக்கறிஞர் தோழர் மாரிசங்கர் அவர்களே, வழக்கறிஞர் தோழர் ரியாசுதீன் அவர்களே, தோழர் சீராளன் அவர்களே மற்றும் சிறப்புரை ஆற்ற இருக்கும் தோழர் வழக்கறிஞர் இரா மணிமாறன் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த கருத்தரங்கிற்கு அமர்ந்திருக்கிற கவனிக்க கவனித்துக் கொண்டிருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஒரு சிறந்த கருத்தை எடுத்து பேசுவதற்கான கருத்தரங்கத்துக்கான அரங்கை கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் நூலக நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றிய அரசே நவீன வர்ணாசிரம கொலைக்கருவி நீட்டை நீக்கு, கல்வி உரிமையை மாநில பட்டியலுக்கு மாற்று, பாசிச குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு என்ற தலைப்பிலே, மேலும் இந்த குற்றவியல் சட்டங்கள் திருத்த சட்டத்தில் அது எவ்வாறு இருக்கிறது என்றால், பாசிஸ்ட் மோடியின் சமஸ்கிருதமய பாசிசமய குற்றவியல் சட்டங்களாகவே இது இருக்கிறது. ஆகவேதான் அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து கட்டும் கள்ளத்தனமாக இந்த குற்றவியல் திருத்த சட்டம் இருக்கிறது. மொழி வழி தேசங்களின் உரிமைகளை பறிக்கும் மோசடியாக இருக்கிறது. மக்களுக்கு எதிராக நீதி, நிர்வாக, போலீஸ் துறைகளை பாசிசமயமாக்கும் நயவஞ்சகமாக இருக்கிறது என்ற அடிப்படையிலே இங்கே கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே மோடி அரசே பாசிச குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு திரும்ப பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்துக்களை கொண்டு செல்லும் வகையிலே இந்த கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் ஜனநாயக மதசார்பற்ற அரசியலமைப்பு ரத்து செய்ய வேண்டும், மனுஸ்மிருதியை அரசியலமைப்பாக ஏற்க வேண்டும், மேலும் சிறுபான்மையினர் பிரச்சினையை தீர்க்க ஹிட்லரின் இன அழிப்பு வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தான் அந்நாளில் கோல்வால்கர். ஆர் எஸ் எஸ் நிறுவிய ஹெட்கேவாருக்கு அடுத்ததாக இரண்டாவதாக ஆர் எஸ் எஸ் தலைவனாக பதவியேற்றவன் தான் கோல்வால்கர்.
அந்த ஹெட்கவர் வழியாக, கோல்வால்கர் வழியாக, சாவர்கர் வழியாக இன்று மோகன் பகவத் வரை ஆர் எஸ் எஸ் தலைமையேற்று நாக்பூர் சித்பவன பார்ப்பனர்களின் தலைமையில்தான் இந்தியாவில் அனைத்து கொடுமைகளும் நிறைவேறி வருகிறது. அக்ரஹாரத்தை தலைமையாகவும் மற்ற அனைத்து சமூகங்களையும் அடிமையாகவும் ஆக்குவதே மனுஸ்மிருதியின் கொள்கையாக இருக்கிறது. அந்த வகையில் அதை எதிர்த்து பல்வேறு தலைமைகள் தலைவர்கள் அன்றைய காலத்திலிருந்து போராடி வந்தார்கள். மகாவீரர் புத்தர் முதற்கொண்டு, அண்ணல் அம்பேத்கர் முதற்கொண்டு, தந்தை பெரியார் முதற்கொண்டு, அயோத்திதாச பண்டிதர் முதற்கொண்டு, ரெட்டமலை சீனிவாசன் முதற்கொண்டு பல்வேறு தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து இந்திய துணைக்கண்டம் முழுக்க போராடி வந்திருக்கிறார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் இன்னும் தன்னுடைய கொள்கையை இந்திய துணைக்கண்டத்திலே வேரூன்றி பார்ப்பனர்களின் தலைமையை நிறுவிக் கொள்வதற்காக இன்று வரை அதிகாரத்தில் இருந்து கொண்டு வருகிறது. அந்த அதிகாரத்திலிருந்து பார்ப்பன கூட்டத்தை நீக்கி, மனுஸ்மிருதியை நீக்கி உண்மையான ஜனநாயகத்தை நிறுவுவதற்கான கொள்கையோடு நாம் இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அந்த வகையில் கோல்வால்கர் இந்தியாவின் ஜனநாயக அரசியலமைப்பு சட்டமான அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்ட சட்டம் ஒன்று எதுவும் இங்கு இருக்கக்கூடாது, மனுஸ்மிருதி தான் இருக்க வேண்டும் என்று அன்று கூக்குரலிட்டான். பலர் இதை செய்து கொண்டு வருகிறார்கள். இன்று அதன் தொடர்ச்சியாக மோடி தான் அதற்கு தலைமையேற்று செய்து கொண்டு வருகிறார். அவர் அந்த அவர் கூறியது என்னவென்றால், ஒரே சட்டம், ஒரே மதம், அதுதான் பார்ப்பன மதம், எல்லாம் ஒரே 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 என்று ஒரே கூக்குரல் இட்டுக்கொண்டு கூச்சலிட்டுக் கொண்டு மோடி அரசானது தற்போது குற்றவியல் சட்டங்களை மூன்று குற்றவியல் சட்டங்கள் திருத்தியிருக்கிறது. அதுதான் என்னவென்றால், சுருக்கமாக சொல்லில் இதன் இதை பற்றி விரிவாக பேச தோழர்கள் வந்திருப்பதால் அதன் சுருக்கமான மேலோட்டத்தை மட்டும் கூற விரும்புகிறேன். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி, இந்தியன் பீனல் கோட் ஐபிசி என்பது இப்போது பிஎன்எஸ் ஆக மாறிவிட்டது. ஐபிசி ஐபிசி என்று பல்வேறு திரைப்படங்களிலே பல்வேறு நீதிமன்றங்களிலே நாமெல்லாம் எல்லாத்தையும் பார்த்திருக்கோம். ஐபிசி அது பிஎன்எஸ் ஆக மாறிவிட்டது. பிஎன்எஸ் என்றால் அது ஆங்கிலத்தில் கிடையாது. ஐபிசி என்று ஆங்கிலத்தில் நம்ம பார்ப்போம். ஆங்கிலத்தில் வரும்போது இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் அது ஒரு பொது மொழியாக பின்பற்றப்படுகிறது. ஆனால் இது பிஎன்எஸ் என்பது சமஸ்கிருதத்தின் சுருக்கம்தான். பாரதிய நியாய சங்கீதா, சங்கீதா கிடையாது, சங்கீதா இப்படின்னு அவங்க சமஸ்கிருதத்துல பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு குற்றவியல் நடைமுறை சட்டம், அதாவது சிஆர்பிசி, இது பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ் அப்படியாக மாறிவிட்டது. அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா இப்படியாக மாறி இருக்கிறது. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு இந்திய சாட்சிய சட்டம், அதாவது ஐ ஆக்ட், இது பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஏ அப்படி மாத்திருக்காங்க. பிஎஸ்ஏ சைக்கிள் பத்தி நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஆனா இவங்க என்ன வச்சுக்கிறாங்க, பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்றது தான் பிஎஸ்ஏ அப்படின்னு மாத்தி வச்சிருக்காங்க. இப்படி இந்திய தண்டனை சட்டம் என்பது இவ இப்போது எந்த எந்த இடத்துக்கு கொண்டு சென்ற செல்ல கொண்டிருக்கிறது என்றால் இந்து ராஷ்டிரா தண்டனை சட்டமாக மாற்றுவதற்கான திட்டமாக மோடி அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதை தான் ஒரே சட்டம் என்று அன்று கோல்வால்கர் எப்படி ஜனநாயகம் இருக்கக்கூடாது, மனுஸ்மிருதி இருக்க வேண்டும் என்று சொன்னாரோ அதை அந்த வேலையை மோடி தொடங்கியிருக்கிறார். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள், அதாவது இஸ்லாமியர்களை ஒடுக்குவதற்கான சட்டங்களாகவே இந்த திருத்த சட்டங்கள் உள்ளது. இது அரசியல் கைதிகளை கிரிமினல் குற்றவாளியாக ஆக்குவதற்காகவே இந்த சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. புதிய குற்றவாளி சட்டத்தை உருவாக்கிய முறையே பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்துக்கு விரோதமாக தான் உருவாக்கி இருக்காங்க. அதிலேயே பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருக்குது. இப்படி இருக்கிற சூழல அரசியலமைப்பு சட்டத்திற்கு மொழி சட்டத்திற்கும் மொழி உரிமைக்கும் எதிரான புதிய குற்றவியல் சட்டம் இன்று உள்ளது. இது இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய மொழி உரிமையை பறித்து இந்த சமஸ்கிருதத்தில் பெயர் வைக்கப்பட்டதிலிருந்து நம்மளுக்கு வெள்ளிடை மடையா தெரியுது. இதில் சிவில் உரிமையை பறித்து போலீசின் ராஜ்யம், போலீசின் ராஜ்யத்தை குவிப்பதற்கான ஒரு சட்ட திருத்தமாக இது உள்ளது. மேலும் ஊஃபா சட்டம் போன்ற ஆள்தூக்கி சட்டங்களை இன்று அந்த ஊஃபா சட்டத்துக்கு மாற்றாக அது பெயர் மாற்றி, சில உருவம் மாற்றி, சில சில பிரிவுகள் பெயர்களை மட்டும் மாற்றி இந்த குற்றவியல் சட்டம் திருத்தப்பட்டிருக்குது. மேலும் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ நம்ம தோழர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. நம்ம தோழர்களே பல பேர் இந்த சட்டத்தின் கீழ் கைதாகி வந்திருக்கோம். இது இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபோர் பதிலாக ஒரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்ற மாதிரி ஒரு பிரிவாக மாத்திட்டு அதே தேச துரோக குற்றமாக ஒப்பனை அடி சில டிசைன் மட்டும் மாத்திடுறாங்க, பிரிவுகள் மட்டும் மாத்தி அதே தேச துரோக சட்டம் வேற வகையில் வந்திருக்குது. மேலும் மத வெறியர்களின் கும்பல் எப்படி இந்த பார்ப்பன இந்துத்துவ மத வெறிய கும்பல் எப்படி ஆங்காங்கே மணிப்பூர் உள்பட காஷ்மீர் உள்பட பல்வேறு இடங்களிலே பல்வேறு தேசிய இனங்களுக்கு மத்தியிலே பிரிவினையை தூண்டி சிறுபான்மைகளுக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராக எப்படி பல்வேறு கும்பல் கொலைகள் செய்யுது இல்லையா, இந்த கும்பல் கொலைகளையும் நியாயப்படுத்தும் வகையிலே இந்த சட்ட திருத்தங்கள் அமைக்கப்பட்டிருக்குது. மேலும் பெண்கள் மீதான வன்முறையை தொடுக்கும் வகையில், அதாவது இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த லவ் ஜிகாத், லவ் ஜிகாத்துக்கு ஆதரவாக இந்த சட்டம் மாற்றப்பட்டிருக்குது. அதாவது சாதி மறுப்பு திருமணங்கள், காதல் திருமணங்கள் செய்தால் அதை தடுப்பதற்காக, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் செய்தால் அதை ஆதரிப்பதற்காக இந்த அது கொண்டு வந்த பிரிவு அறுபத்தி ஒன்பதுன்றாங்க, பிஎன்எஸ்எஸ்ல அதை கொண்டு வந்துக்கிறாங்க. மேலும் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம்ல, இருக்கிறதுலேயே மிக மிக குறைந்தபட்ச ஒரு வன்முறை, வன்முறையே இல்லாத மிக மிக தங்களை தாங்களே வற்புறுத்திக் கொள்கிற உண்ணாவிரத போராட்டம் கூட ஒரு குற்றமாக மாற்றும் அளவுக்கு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது நூத்தி ஐம்பத்தி நாலு நூத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவுன்னு சொல்றாங்க பழசுல. இப்ப நூத்தி தொண்ணூத்தி மூணு பிஎன்எஸ்எஸ் அப்படி மாத்திருக்கிறாங்க. இப்படி இப்படி ஒரு அதாவது ஒரு அரசியல் ஜனநாயக போராட்டங்களை கூட ஒரு கிரிமினல் குற்றமாக மாற்றும் வகையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை கூட ஒரு அனுமதிட்டு ஆர்ப்பாட்டம் செஞ்சு கைது பண்ண அஞ்சு வருஷம் ஜெயில போடலாம், அந்த அளவுக்கு சட்டத்தை திருத்திருக்கிறாங்க.
ஆனா இது இது இதெல்லாம் நாம அஞ்ச மாட்டோம், நாம அஞ்ச தேவையில்லை. ஏன்னாக்கா இது போல சட்டத்தை மாத்துறவங்களோட இறுதி கட்டங்கள் இதுவாக தான் இருந்துக்குது. சட்டத்தை மாற்றுகிற, பாசிசமாக மாற்றுகிற இந்த சட்ட திருத்தங்கள் தான் பாசிசவாதிகளின் பாசிச ஆட்சியின் இறுதி கட்டமாக இருந்திருக்குது. அந்த வகையில் மேலும் நம்ம வந்து விலங்கிடுவது என்பது மனித உரிமைக்கு எதிரானது என்று எல்லாரும் பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த விலங்கிடுவதை கூட கட்டாயமாக்குற அளவுக்கு இந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்குது. மேலும் முதல்ல சிஎஸ்ஆர் போடுவதற்கு நம்ம ஒரு மாசம் ரெண்டு மாசம் கெஞ்சணும் அவங்ககிட்ட, போலீஸ்காரங்கிட்ட. இப்ப என்ன தெரியுமா, எஃப்ஐஆரே போடாம எஃப்ஐஆரே போடாம காவல் நிலையத்தில் அடைக்கலாம். இப்ப நீங்க போய் ஏதாவது தட்டி கட்டினா ஒரு அட்டை கிடையாது விட அவங்க பிடிச்சி ஒரு நாள் வச்சுக்கலாம். அவங்க நினைச்சாங்க அந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசிசமயமா அதுக்கும் பிஎன்எஸ்எஸ் கொடுக்குறாங்க. ஜீரோ எஃப்ஐஆர்ன்றாங்க. ஜீரோ எஃப்ஐஆர் எவ்வளவு பேர் ஆளுங்களை பிடிச்சி ஒரு நாள் எஃப்ஐஆர் போடாம விசாரணை இல்லாம ஒரு காவல் அதிகாரி ஒரு இன்ஸ்பெக்டரால வைக்க முடியும்? இப்படி கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. இப்படி தனி மனித உரிமையை பறிக்கிற சட்டத்தையே சட்ட சட்டமா மாத்தி இந்த அதிகாரத்தை போலீஸ் துறை உட்பட போலீஸ் ராஜ்யத்தை கொண்டு வந்துக்கிறாங்க. இன்னொன்னு, ரிமாண்ட் செய்யும் அதிகாரத்தை கூட பார்த்தாக்கா நீதித்துறையிடமிருந்து நிர்வாகத்துறைக்கு கொடுத்துக்கிறாங்க. தாசில்தார் கூட ரிமாண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க இதுல மாநில அரசின் உரிமையை பறிக்கிற அளவுக்கும் பல்வேறு சட்டங்களை இதுல கொண்டு வந்திருக்காங்க. மொத்தத்தில் இந்த சட்டமே ஒரு குற்றமா தான் இருக்குது. இதையெல்லாம் விலக்கி பேசதான் நம்ம வழக்கறிஞர்கள் தோழர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் அவர்கள் பல்லாவரம் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் தோழர் இரா மணிமாறன் அவர்கள் மற்றும் தோழர் மாரிசங்கர் அவர்கள், தோழர் ரியாசுதீன் அவர்கள் இது பற்றி விரிவாக விளக்க இருக்கிறார்கள். மற்றும் தோழர் சீராளன் அவர்களும் இதை பற்றிய தொகுப்பை விரிவாக விளக்க இருக்கிறார். ஆகவே தோழர்கள் அனைவரும் கவனிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.